Hello guys, welcome to Iniya Kalai Academy. So நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, T N P S C New Syllabus தமிழில் அலகு ஏழில் வந்து தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம ஏற்கனவே டி கே சிதம்பரநாதர், குன்றக்குடி அடிகளார், தமிழ் ஒளி, உருத்திரங்கண்ணனார், கி.வா. ஜெகநாதர் இவங்களை பற்றின வீடியோக்கெல்லாம் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு நாம் போடுற வீடியோ ரொட்டீனாக வரும். இப்போ வாங்க வேலுநாச்சியாரை பற்றி பார்க்கலாம். இந்த வேலுநாச்சியார் பற்றிய செய்திகள் new book sixth standard third term புக்கில் இருக்குது. ஓல்டு புக்கு செவன்த்து ஸ்டாண்டர்ட்லேயும் இருக்குது. இதை ரெண்டையும் சேர்த்து நம்ம பார்ப்போம் வாங்க. வாங்க இப்போ நம்ம சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் உள்ள வேலுநாச்சியார் பாடத்தை பற்றி பார்ப்போம். வேலுநாச்சியார் ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள் வேலுநாச்சியார். அவர் கற்ற மொழிகள்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மட்டும் அல்லாமல் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது போன்ற மொழிகளை கற்றிருக்காங்க. கற்ற கலைகள்னு பார்த்தீங்கன்னா சிலம்பம், குதிரை ஏற்றம், வாட்போர், விற்பயிற்சி. அந்த செல்லமுத்து மன்னருக்கு வந்து ஆண் வாரிசு கிடையாது. வேலுநாச்சியார் மட்டும் ஒரே மகள். அதனால் வந்து அவங்களுக்கு வந்து ஆண் மகனை போன்று வேலுநாச்சியாரை வளர்த்துருப்பாங்க. சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதரை மணந்து மகிழ்ச்சியோடு வாழ்ந்தார் வேலுநாச்சியார். அவங்க வேலுநாச்சியாரின் ஒரே மகள் பார்த்தீங்கன்னா வெள்ளச்சி நாச்சியார். ஆங்கிலேயர் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு சிவகங்கை சீமையின் மீது படையெடுத்தனர். ஆங்கிலேயருக்கும் முத்து வடுகநாதருக்கும் இடையே போர் நடைபெற்றது. அப்போரில் மன்னர் முத்து வடுகநாதர் வீரமரணம் அடைந்தார். அதாவது வேலுநாச்சியாரின் கணவர். சிவகங்கை சீமையின் மீது ஆங்கிலேயர்கள் படையெடுக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதர் ஆங்கிலேயரால் கொல்லப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. முத்துவடுகநாதர் ஆங்கிலேயரால் நயவஞ்சமாக கொல்லப்பட்ட இடம் காளையார் கோவில். வேலுநாச்சியார் யாருடைய உதவியை நாடினார்? திண்டுக்கல் கோபாலநாயக்கர் உதவியை நாடினார். எட்டு ஆண்டுகளுக்கு பின் திண்டுக்கல் கோட்டையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. வேலுநாச்சியார் எங்கு தங்கி ஒரு படையை திரட்டி பயிற்சி அளித்தார் அப்படின்னா திண்டுக்கல் கோட்டையில் தங்கி படைகளை திரட்டி பயிற்சி அளிக்கிறாங்க. வேலுநாச்சியாரின் அமைச்சர் பெயர் தாண்டவராயர். வேலுநாச்சியாரின் தளபதிகள் பார்த்தோம்னா பெரிய மருது, சின்ன மருது, மருது சகோதரர்கள்னு சொல்லுவாங்க. நம் சிவகங்கையை இழந்து எட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டன என்றார் வேலுநாச்சியார். கவலைப்படாதீர்கள் அரசியாரே, நம் சிவகங்கையை மீட்கும் நாள் நெருங்கிவிட்டது என்றார் தாண்டவராயர்.
அந்த இனிய நாளை நானும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன் என்றார் வேலுநாச்சியார். வேலுநாச்சியாருக்கு படைகள் அனுப்பி உதவியவர் ஹைதர் அலி. ஐநூறு குதிரை படைகளை அனுப்பியிருப்பார். வேலுநாச்சியார் அவரிடம் உருது உருது மொழியில் பேசினார். ஹைதர் அலி வந்து உருது மொழியில் பேசுவாங்க. அதே மாதிரி நம்ம வேலுநாச்சியாரும் உருது மொழியில் பேசுவாங்க. அவங்க பேசுகிற திறமையை பார்த்து தான் வந்து அவங்களுக்கு உடனே வந்து படைகளை அனுப்பி உதவி செய்வார் மைசூர் ஹைதர் அலி. மைசூரிலிருந்து ஹைதர் அலி அனுப்பிய படை வந்துவிட்டது என நினைக்கிறேன் என்றார் வேலுநாச்சியார். ஹைதர் அலி உறுதியாக படையை அனுப்புவார் என்று எனக்கு முன்பே தெரியும் அரசியாரே என்றார் தாண்டவராயர். எதனால் அப்படி சொல்கிறீர்கள்? நாம் இருவரும் ஹைதர் அலியை சந்திக்க மைசூர் சென்றோம் அல்லவா? அப்போது தாங்கள் அவரிடம் உருது மொழியில் பேசினீர்கள். அப்போது அவர் முகத்தில் பெரிய மகிழ்ச்சி தோன்றியதை நான் கண்டேன் என்றார் தாண்டவராயர். நம் அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மையை தந்திருக்கிறது என்றார் சின்ன மருது. ஆம், நமது வீரர்களுடன் ஹைதர் அலியின் ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்களும் சேர்ந்துவிட்டனர். ஆகவே நாளை சிவகங்கையை மீட்க புறப்படலாம் அல்லவா என்று கேட்டார் பெரிய மருது. என் கணவர் கொல்லப்பட்ட ஊர் காளையார் கோவில். எனவே நாம் முதலில் காளையார் கோவிலை கைப்பற்றுவோம். பிறகு சிவகங்கையை மீட்போம் என்றார் வேலுநாச்சியார். ஆண்கள் படைப்பிரிவுக்கு தலைமையேற்றவர்கள் மருது சகோதரர்கள், பெரிய மருது, சின்ன மருது. பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமையேற்றவர்கள் குயிலி. காளையார் கோவில் வேலுநாச்சியாரின் படைக்கும் ஆங்கிலேயரின் படைக்கும் இடையே கடுமையான போர் நடைபெற்றது. எங்கேனா காளையார் கோவிலில் நடக்கும். இறுதியில் ஆங்கிலேயரின் படை தோற்று ஓடியது. அரசியார் அவர்களே, காளையார் கோவில் நம் கைக்கு வந்துவிட்டது. நாம் இப்போது சிவகங்கை கோட்டையை தாக்கினால் ஆங்கிலேயரை விரட்டியடித்து விடலாம் என்றார் பெரிய மருது. அவசரம் வேண்டாம். இப்போது சிவகங்கை கோட்டைக்கு கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கும். வரும் விஜயதசமி திருநாள் அன்று கதவுகள் திறக்கப்படும். அப்போது நம் படைகள் உள்ளே நுழையலாம் என்றார் வேலுநாச்சியார். விஜயதசமி திருநாள் அன்று பெரிய காவல் இருக்குமே என்றார் சின்ன மருது. விஜயதசமி திருநாளில் கோட்டைக்குள் செல்வதற்கு பெண்களுக்கு மட்டும் அனுமதி உண்டு. நமது பெண்கள் படைப்பிரிவினர் கூடைகளில் பூக்கள், பழங்கள் ஆகியவற்றுடன் ஆயுதங்களையும் மறைத்து கொண்டு கோட்டைக்குள் செல்லட்டும். உள்ளே அவர்கள் தங் தாக்குவதை தொடங்கியதும் நமது ஆண்கள் படைப்பிரிவினரும் கோட்டைக்குள் நுழைந்து தாக்கட்டும். ஆங்கிலேயரை விரட்டியடித்து விடலாம் என்றார் வேலுநாச்சியார்.
ஆங்கிலேயர்களிடம் வேலுநாச்சியாரை பற்றி கூறாமல் தனது உயிரை விட்டவர் உடையாள். உடையாள் என்னும் பெண்ணை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினார்களாம். அவர் மறுத்ததால் கொன்றுவிட்டார்களாம். அவருக்கு நாம் உரிய முறையில் சிறப்பு செய்ய வேண்டும் என்றார் தாண்டவராயர். ஆங்கிலேயர்கள் வந்து உடையாளை பிடிச்சி வச்சுக்கிட்டு வேலுநாச்சியாரை பற்றி கேட்பாங்க. அவங்க உடையாள் சொல்லாததுனால அவங்கள வந்து உடையாளை கொன்றுவாங்க ஆங்கிலேயர்கள். அவருக்கு ஒரு நடுகல் நடுவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் அமைச்சரே, அவரது பெருமையை எல்லோரும் அறிந்து கொள்ளட்டும் என்றார் வேலுநாச்சியார். அந்த நாளிலெல்லாம் வந்து இறந்து போனவங்களுக்கு முக்கியமானவங்களுக்கு வந்து நடுகல் நடுவாங்க. உடையாள் நடுகலுக்கு தாலியை காணிக்கையாக செலுத்தி வணங்கியவர் வேலுநாச்சியார். அவங்க அணிஞ்சிருந்த தாலியை வந்து உடையாள் நடுகலுக்கு வந்து அவங்க தாலியை காணிக்கையாக வச்சு வணங்குவாங்க. அருகில் நின்ற வீரர்கள் உடையாள் புகழ் ஓங்குக என்று முழக்கமிட்டனர். அரசியாரே, நான் நமது பெண்கள் படைப்பிரிவுடன் மாறுவேடத்தில் உள்ளே செல்கிறேன். உள்ளே சென்றதும் அங்குள்ள ஆயுத கிடங்குக்கு எப்படியாவது தீ வைத்து விடுகிறேன். தீ எரிவது தெரிந்ததும் நம் படை உள்ளே நுழையட்டும் என்று கூறினார் குயிலி. உடலில் தீ வைத்து கொண்டு ஆயுத கிடங்கிற்குள் குதித்தவர் வந்து குயிலி. அந்த ஆங்கிலேயரால் பிடிபட்டு ஆங்கிலேயரால் கொல்லப்பட்டவர்கள் யாருன்னு பார்த்தா உடையாள். ஆயுத கிடங்குக்குள் தீ வைத்து குதித்தவள் வந்து குயிலி. குயிலி தான் வந்து வேலுநாச்சியார் பெண்கள் படைப்பிரிவுக்கு வந்து தலைவியாக இருந்திருப்பாங்க. அந்த மருது சகோதரர்கள் வந்து ஆண்கள் படைப்பிரிவுக்கு தலைவர்களாக இருந்திருப்பாங்க. அந்த அமைச்சராக இருந்தவர் வந்து தாண்டவராயர். இவர் வேலுநாச்சியார் யாரிடம் உதவி கேட்டு போனாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கோபால நாயக்கர்கிட்ட வந்து உதவி கேட்டு போயிருப்பாங்க. இவங்களுக்கு வந்து வீரர்கள் படையை அனுப்பி உதவி செஞ்சது யாருன்னா மைசூரில் இருக்கிற ஹைதர் அலி. வேலுநாச்சியாரின் காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. ஜான்சி ராணிக்கு முன்பே வேலு ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் வந்து வேலுநாச்சியார். ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி வேலுநாச்சியார். இது வரைக்கும் நம்ம சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட் தேர்ட் டேர்மில் இருந்த வேலுநாச்சியார் பாடத்தை பற்றி பார்த்தோம்.
நம்ம இதுவரைக்கும் new book sixth standard third டேர்மில் உள்ள வேலுநாச்சியார் பாடமும் ஓல்டு புக் செவன்த்தில் உள்ள வேலுநாச்சியார் பாடமும் ரெண்டும் கலந்து தான் பார்த்தோம். நம்ம இதுக்கு முன்னாடி டி கே சிதம்பரநாதர், தவத்திரு குன்றக்குடி அடிகளார், தமிழ் ஒளி, உருத்திரங்கண்ணனார், கி.வா. ஜெகநாதர் இவங்களை பற்றின வீடியோக்கெல்லாம் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம வீ போடுற வீடியோ உங்களுக்கு ரொட்டீனாக வரும். நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் தரோம், பாருங்கள். Okay, thank you guys, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ ரொட்டீனாக வரும். Thank you to all.